ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 669, சி போர்டு 9, ஆல் போர்டு 9. ஏபி டபுள்ஸ் வரும்னு தெரியும், 22 வரும்னு நினச்சேன். ஆனால் 66 வந்துச்சு. சிம்பிளாக யோசித்தேன், அதனால் சிம்பிளாக வந்துச்சு.
டைமிங் எப்படி சார் போக முடியும்? போகலாம், 9 o'clock வந்து நீங்கள் ஈவினிங் 5 மணிக்கு
229.
போகலாம் போகலாம் அப்படின்னு.
இந்த ட்ரா நம்பர் வச்சு எடுத்திருந்தா கண்டிப்பாக ஏசி பாஸ் ஆகிருக்கும். மிஸ் ஆகிடுச்சு. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு 59 கொடுத்தேன், 29 கொடுத்தேன். 6 மட்டும் எடுக்கலை, எடுத்திருந்தா கொடுத்துருப்பேன் கண்டிப்பாக. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
बोलता
Mr.Thozha channel 21 4 24, Akshaya 648, single board A board B board C board 9 1 2 A board B board 2 7 C board 0 2 8 AB BC AC ABC 120 22 28 box 70 72 78 box. Diamonds member community post பாருங்கள்.